விதவிதமான பட்டாசு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி வருஷத்துக்கான மார்க்கெட்லயே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கா வாட்டர் மிலன் ஸ்டார் பட்டாசு தமிழ்நாட்டிலே முதல் முறையா சூரசம் கான்செப்ட்ல ஒரு பட்டாசு புரிய வெளியே வரும் அஞ்சு ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுத்துருக்கோம் ஆட்டோ பம்ப் அடிக்கிறதுலாம் இப்போ ட்ரெண்டே இல்லைங்க சிலிண்டர் பம்ப் அடிக்கிறதா இப்போ ட்ரெண்டே பட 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 போடு சவுண்டு பிச்சு அறியும் கடாயத்தில் பட்டாசு பார்த்துருக்கீங்களா நம்ம கிட்ட இருக்கு நம்ம கிட்ட பட்டாசு இருக்கு குல்பி வயசுலேயும் பட்டாசு இருக்கு ஐஸ்கிரீம் மாதிரியா இருக்கிற ஒரு பட்டாசு கடுகு சிறுசா இருக்கும் ஆனால் காரம் கடுசா இருக்குமாங்களே காருக்கு பின்னாடி ஒரு திரி இருக்கும் அதை பற்ற வச்சிங்கன்னா காரு சல்லுன்னு மூவ் ஆகி போயிட்டே இருக்கும் கியூட்டான பொண்ணுங்களுக்கு பார்பி பட்டாசு ஒராட்டு பசங்களுக்கு சிங்கம்புலி பட்டாசு சாப்பாட்டு பிரியர்களுக்கு பீசா பட்டாசு அப்படி பட்டை கலப்போம் பட்டை அடிச்சு தூள் தூளா பறக்கும் ஐந்தி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல ஹோல்சேல் ரேட்ல நம்ம மட்டும் தான் கொடுக்குறோம் அளவால் வெல்கம் டு ட்ராலி ஆல்சோ வீரோட தமிழ் வந்துருப்பீங்க இன்றைக்கி வந்து பார்த்தா நம்ம சிவகாசி வந்திருக்கேன் அது இந்த கடையை பற்றி நீங்கள் வந்து ப்ரோமோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க அதாவது ஆரோ கிராகர்ஸ் அப்படிங்கிற கடைதான் விதவிதமான பட்டாசு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கான சத்தியமாக இந்த மாதிரி பட்டாசு நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க அதாவது உங்கள் வீட்டு குழந்தைங்கிட்டிருந்து பெரியவங்களுக்கு

நம்ம எப்பயுமே குறிவெடி அஞ்சு ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுத்துருக்கோம் அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ரூபா தானே அதுவும் சிங்கிள் பீஸா கூட எடுத்துக்கலாம் எடுத்துக்கான சிங்கிள் பீஸா கூட எடுத்துக்கலாம் சூப்பர் சூப்பராக மேல வடிக்கிற வனவிலேயே இருபத்தஞ்சு ரூபா மேலே மேல இருபத்தஞ்சு ரூபா தான் அஞ்சு வெரைட்டி இருக்கும் இதுல அஞ்சு வெரைட்டி அஞ்சு கலர் வரும் ஆமா அடுத்து வந்து அதுலயே திரு பீஸ் ரெண்டு திரிபீஸ் மூணுமே மூணு கலர் வரும் அது சில்ட்ரன்ஸ் காண்டியாவும் தோர்ன்றது ஒரு பட்டாசு தானே கையில போட்டு சுத்தில் மாதிரி இருக்கும் இதுல ஃபயர் வரும் அது சுத்தில் மாதிரி ரெண்டு பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸ் ரெண்டு பீஸ் ரெண்டு பீஸ் இருக்கும் அதனால குருவி பார்த்தோம் குருவிக்கு அடுத்து மூன்று அஞ்சு லட்சமி நாலஞ்சு லட்சமி நாலு டீலக்ஸ் கோல் லட்சமி எல்லாமே இருக்கு அதை விட ஸ்பெஷலா அஞ்சு அஞ்சு டீலக்ஸ் இருக்கு ஆரஞ்சு டீலக்ஸ் இருக்கு வெடி போட்டீங்கன்னா வெடி பட்டே கலப்போம் பட்டே அடிச்சு தூள் தூளா பறக்கும் ஆனா புஷ்வானத்துல நம்மட்ட வெரைட்டி நிறைய இருக்கு பிக்கு ஸ்பெஷல் அசோகா கலர் கோட்டி

அதே மாதிரி இது என்னென்னா இது பார்க்கவும் ஒரு சின்ன ஏதோ அது மாதிரி இருக்குது பார்க்கவே ஆமாம் இதுவும் ஒரு புது விதமான பட்டாசு தானே இதில் வந்து ஃபங்க்ஷன் என்னென்னா நீங்கள் பற்ற வச்சோன்னே வெடிச்சு கலர் பேப்பர் வரும் கலர் பவுட்ரு வரும்

மொஜிட்டோ மாதிரி அதாவது இந்த கோனைஸ் மாதிரி ஒரு இது வச்சிருக்காங்க அந்த மாதிரி இது குல்ஃபியா ஆ அது குல்ஃபி ஐஸ் பட்டாசுனா அது என்ன ஐஸ் கடையா இல்லை பட்டாசு கடையா பட்டாசு கோனை ஐஸ் குல்ஃபி ஐஸ் எல்லாம் வச்சிருக்கிறீங்க அடுத்துனா அப்புறம் வந்து கிட்டார் இருக்குண்ணே இந்த வருஷம் ட்ரெண்டிங்கே கிட்டார் தானே கிட்டார் பட்டாசு தானே இங்கே பாருங்க பயங்கரமாக இருக்குது இது எப்படி எந்த இடத்துல ஃபங்க்ஷன் பண்ணணும் இது எந்த இடத்துல ஃபங்க்ஷன் பண்ணணும் இந்த இடத்துல பார்த்து வச்சிங்கன்னா ஃபவுண்டர் மாதிரி வந்துகிட்டே இருக்கு அதை கையில் பிடிச்சி நான் ஆடிட்டே இருந்து ரீல்ஸ் எடுக்க நல்லா இருக்கும் நல்லா இருக்கு இல்லைங்களா யூடியூப் பிரியர் ஃபேஸ்புக் பிரியர் நல்லா இருக்கும் நினைச்சிங்கன்னா இது கையில் பிடிச்சிட்டு பண்ணலாம் பயங்கரமாக இருக்கும் போன வருஷம் பேட்டில் வந்துச்சு இந்த வருஷம் கிட்டாரே தயாரிச்சிட்டிங்க கரெக்டுங்களா எப்படி நீங்களா ஓன் மேனுஃபேக்சர் ஆனால் இதெல்லாம் இந்த மாதிரி ஓன் மேனுஃபேக்சர் நம்ம ஒன்றோனே புஷ்வானா தரச்சக்கரம் லட்சுமி வீடு பிஜிலி வீடு இதெல்லாம் நம்ம ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறோம் ஒரு சில ஐட்டம்ஸ் நம்ம டைப்பில் வாங்கி கொடுக்கணும் டைப் வாங்கி கொடுக்கணும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வேறு எங்கேயுமே பார்த்தது கிடையாது அது மாதிரி இது ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி வாட்டர் மெலன்

இப்போ ஃபவுண்டேன் வந்த உடனே வந்தவுடனே மேலே போய் ஒரு ஷார்ட் அடிக்கணேன் இந்த மாதிரி இருக்கும் பிங்க் கலரில் வரும் பிங்க் கலர்ல பிங்க் கலர்ல லேடிஸுக்கு பிடிச்ச பிங்க் கலர் அந்த பிங்க் கலரில் வருது சூப்பர் உண்மையாவே பொண்ணுங்களுக்கு தான் இந்த மாதிரி வித விதமாக கொண்டு வராங்க இப்போ வந்து செல்ஃபின் அஞ்சு பீஸ் இருக்கும் அஞ்சுமே ஒவ்வொன்னு ஒவ்வொரு கலரு அந்த பால்ஸு

பால் பாலா முத்து முத்து பார்த்துருக்கீங்களா கடல் உள்ள முத்து அந்த மாதிரி பெரிய சைஸில் வெளியே வந்து விடுவோம் அது பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் கலர் ஃபுல்லாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு அது சூப்பராக இருக்குங்க ஸோ அதே மாதிரி இதெல்லாம் என்னங்க நிறையா ஃப்ரூட்ஸ் ஃப்ளேவர்ஸில் வந்து வச்சிருக்கீங்க ஆமாம் ஃப்ரூட்ஸ் ஃப்ளேவரு ஆமாம் அதாவது நம்ம தீபாவளி மட்டும்தான் வருஷம் வருஷம் கொண்டாடுவோம் இந்த வருஷம் நம்ம ஆரோக்கிய கரைசனால் ஹோலியும் சேர்த்து கொண்டாடுறோம் ஓ இது என்ன பண்ணுவோம் அப்போ ஹோலி சேர்த்து கொண்டாடு இது இந்த தர்பூர் சிம் இடத்துல மேலே வச்சோம்னா ஃபவுண்டைன் வரும் ஃபவுண்டைன் வந்து பிளாஸ்ட் ஆகும் கலர் படி வரும் என்னங்க சொல்றீங்க இத்தனை இருக்குது வித்தியாசம் இதெல்லாம் போட்டு பார்க்கலாம் அடுத்த அடுத்து இதெல்லாம் பஸ் மாதிரி வருது டென்னு பெரிய டின்னா இருக்குது எல்லாமே ஆமா இது வந்து டபுள் டெக்கர்னே ஓகே ரவுண்ட் வந்து ரெண்டு ஃபங்க்ஷன் வர மாதிரி ஒண்ணு சில்வர் ரெட் சில்வர் ரெட் ஆமா சில்வர் ரெட் டபுள் ஃபங்க்ஷன் வந்து டபுள் ஃபங்க்ஷன் வருது அதே மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரை கலர் ஃபவுண்டன் ட்ரை கலர் ஃபவுண்டன் அது இது வருஷம் வருஷம் காலங்காலமா ரொம்ப ட்ரெண்டான ஒரு ப்ராடக்ட் தான் அதே மாதிரி மோட்டு பத்லோ அதெல்லாம் இப்போ ஏதாவது சைஸ் பெருசு பண்ணியிருக்கீங்களா போன வருஷம் கொஞ்சம் சிறுசாக இருந்த மாதிரி இருந்துச்சு ஆமாம் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கு இது வந்து ட்ரெண்டிங்கண்ணா அது என்னன்னா அது இது வந்து சக்கரை வந்து தரையில் சுற்றி பார்த்துருப்போம் ஆமா இது வந்து மேலே வானத்தில் சுற்றுறது வானத்தில் வானத்தில் சுற்றுறது ஒவ்வொரு ஷாட்டுக்கு ஒம்பது பி ஒம்பது ஷாட் இருக்கும் ஒவ்வொரு ஷாட்டுக்குமே மூணு மூணு சக்கரை மேலே சுற்றியது மேலே போய் சுற்றி மேலே போய் சுற்றி வடிக்கும் சூப்பராக இருக்குது அந்த மாதிரி இது ஈமு தான் பின்னாடி அது அது பலூன் மாதிரி பலூன் மாதிரி போடுற மாதிரி வரும் கரெக்டுங்களா இதெல்லாம் ட்ரெண்டான விஷயம் அதே மாதிரி ஹெலிகாப்டர் சுத்திட்டே போகும் தானே அது ஆமா சுத்திட்டே போனா ரெட் அண்ட் கிரீன் கலர் வருது அதே மாதிரி இது என்ன இது ட்ரோனு இது ட்ரோன் அது இது வந்து சாட்டையிலே வந்து டிஃப்ரெண்ட் ஆகணும் அது இது வந்து கலர் வந்து பிங்க் ப்ளூ கிரீன் ரெட் நாலு கலர் ஒரு நாலே நாலு சாட்டை தான் இருக்கு கேரளா அதே மாதிரி இருக்கு ஆமா சூப்பரா இருக்கு ஏன்னா இந்த மாதிரி பட்டாசு எல்லாம் டெஃபரெண்டா ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி விதவிதமான பட்டாசு இதெல்லாம் பாருங்க பிசா இது எப்படி ஃபங்க்ஷன்னா இது பிசா வந்து ஸ்லைஸ் பண்ண மாதிரி ஆறு சீசா ஆறு பீஸ் இருக்குනේ ஓகே ஓகே இதை ஒண்ணு ஒண்ணா எடுத்து கையில பத்த வச்சு புடிச்சுக்கறதானே புடிச்சுக்கலாம் கரெக்ட் புடிச்சுக்கறதா படுக்கு பத்த வச்சு எறிவும் இதெல்லாம் என்னதுங்களா நல்ல ஃபேंसी போய் அடிக்கறது네 ஒரு ஷார்ட்டுக்கு மூணு இது போவன 3 ஸ்டெப் இது

பட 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 சவுண்டு பயங்கரமா இருக்கும் அதே மாதிரியே அதே இதெல்லாம் கிராக் சாக்குன்னு ஒண்ணு இருக்கு இது பீஸ் மூணு பீஸ் வரும் விட ஏரியாவே பயங்கரமா இருக்கும் அதே மாதிரி இங்க இன்னொரு விஷயம் நோட் பண்ண இது சின்ன சின்னதாக ஏதோ சாக்லேட் மாதிரி இருக்குது ஆனா இது சாக்லேட் இல்ல கடுகு இருக்கும் ஆனா காரம் கடுசா இருக்குமாங்களே அதே மாதிரிதானே பார்க்க சிரிசா இருக்கும் ஆனால் அதை நீங்கள் பார்த்தா வச்சீங்கன்னா உள்ளே இருந்து மூணு சக்கரை வெளியே வந்து சுற்றுனேன் ஓ உள்ளுக்குள்ளே இருந்து மூணு சக்கரை ஆமாம் மூணு சக்க ஒவ்வொரு பாக்ஸுக்கு மூணு மூணு சக்கரை தம்பி பீஸாக இருக்கான பயங்கர வெடிப்பம் போலேன்னு ஆமாம் இது இந்த வருஷம் ட்ரெண்டிங் தானே ட்ரெண்டிங் தான் கரெக்டிங்களா சூப்பர் சூப்பர் தான் ஷார்ட்ஸ்லாம் வந்து நம்ம தேர்ட்டி ஷார்ட்டு அறுபது ஷார்ட்டு எல்லாமே வந்து கீழே தரையில் வச்சு குடிப்போம் ஆமாம் இப்போ வந்து புதுசாக ட்ரெண்ட் ஆகிட்டு வந்துருக்குது கையில் பிடிக்கிற ஷார்ட்னே அது இப்போ கை டென்ஷனில் வரும் ஆமாம் எப்படி ஃபங்க்ஷனு ஃபங்க்ஷன் இதை ஓப்பன் பண்ணி உள்ளே தெரியிருக்குனே இதை வச்சிங்கன்னா இப்படி பிடிச்சிங்கன்னா அது வாட்டி ஷார்ட்டு போயிட்டே இருக்குனே ஓ மேலே போய்கிட்டே இருக்கணும் மாடு படத்தில் காமிக்கிற மாதிரி இருக்கணும் அது இது ஒன்று வெடிச்சே பார்க்கணுங்க இது பிரதர் நான் அடுத்த சில்ட்ரன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி கார்லேயே பட்டாசு வந்திருக்கேன் கார்லேயே பட்டாசு கார்லேயே பட்டாசு வச்சிருக்கு இது காருக்கு பின்னாடி ஒரு இது இருக்கும் அதை காருக்கு பின்னாடி ஒரு திரி இருக்கும் அதை பற்ற வச்சிங்கன்னா கார் சல்லுன்னு மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கணும் உண்மை வீலெல்லாம் கொடுத்துருக்கீங்க மேலே நெஜ கார் மாதிரியே இருக்கணும் சூப்பராக இருக்குங்க இதெல்லாம் பார்க்கவே எல்லாத்துக்குமே பிடிச்சது எப்போவுமே ஹைலைட்டாக போயிருக்கு ரெண்டிங்கே தான் ரெண்டிங்கே தான் பீக்காக்கு ஓகே படா பீக்காக்கு இதுவும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கணும் மல்டி கலரில் இருக்குண்ணே மல்டி கலர் மல்டி கலரில் இருக்கு அடுத்து வந்து ஐகோன் ஓ ஐகோன் ஐகோன் இது வந்து ஃபவுண்டேனா ஆனால் கையில் பிடிச்சிக்கலாம் ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும் அந்த படத்தில் பார்த்தீங்களா ஆமாம் ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும் அது கையில் பிடிச்சிக்கலாம் நமக்கு எதுவும் கையில் பட்ட கையில் எதுவும் இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகாது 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 அடுத்து வந்து டின் ஜூஸ் ஃபவுண்டேன் இது ஓ உண்மையா டின் மாதிரி இருக்கு டின் மாதிரியே இருக்கும் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா வச்சிங்கன்னா மல்டி கலரில் வருணே அது உண்மையா டின் ஓப்பன் பண்ணுறது ஓப்பனே பண்ணுவா டின் ஓப்பன் பண்ணுற மாதிரி வைக்கணும் வச்சிங்கன்னா ஃபவுண்டேன் மாதிரி வருணே மல்டி கலரில் வருது இதுவும் நம்மளோட ட்ரெண்டிங் தானே இது ஆனால் வாழா இல்லைன்னு சொல்லி கஷ்டப்படுறவங்களுக்காண்டி உளுக்காண்டி நைன்ட்டி வாட்ஸுண்ணே நைன்ட்டி வாட்ஸை நைன்ட்டி வாட்ஸு உள்ளே மூணு பீஸ் இருக்கும் ஓகே மூணு பீஸு நீங்கள் வீட்டுக்கு வாசல்ல தைரியமாக வைக்கலாம் அது நைட் மெஷின் கலர் கலராக வரும் ஓ சரவடிக்கு பதில் அது சரவடிக்கு பதிலாக டிஜிட்டல் வாலான இது டிஜிட்டல் வாலாக ஆமாம் இந்த ஸ்மோக் வராது பொல்யூஷன் இருக்காது அந்த மாதிரி அதே மாதிரி தானே ஆமாம் சூப்பர் சூப்பர் தோனியோட செல்ஃபி ஸ்டிக்குன்னு எது ஓகே உள்ளுக்கு அஞ்சு பீஸ் இருக்குண்ணே அஞ்சு பீஸ் இருக்கும் தோனி எவ்வளோ பவராக இருக்கும் அதே மாதிரி இந்த ஃபிளாஷ் பவராக இருக்குமே பவராக இருக்கு உண்மையாகவே நீங்கள் உங்கள் பேச்சுக்கே வாங்கிடுவாங்க மக்கள் உண்மையாகவே அவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க அது மாதிரி இதெல்லாமே பார்த்தாச்சு தார் பார்த்தாச்சு

கிராக்லிங் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆப்ல வரும் கிராக்லிங் ஹார்டிக் ஓப்ரா கிராக்லிங் ட்ராய் அதே மாதிரி மேல் இருக்கிறதுல மேல் இது அதாவது இந்த படத்துல எப்படி இருக்கோ அதே மாதிரி அதுதான் நான் வேணா கேட்குறேன்னு நினைச்சேன் கன்ஃபியூஸ் ஆயிரம் வேணாம் இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப இதுல வந்து இந்த படத்துல இந்த மாதிரி கிராக்லிங் ஃபங்க்ஷன் காமிச்சிருக்கா இதே மாதிரி லைவா வெடிக்குங்க அதுதான் கான்செப்ட் அதே மாதிரி நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கீங்க ஆனால் பால் டைப்ல பட்டாசு பார்த்தோம்ல சக்கரவரி அதே மாதிரி இதுல அஞ்சு பீஸ் இருக்கும் ஓ பேரல் டிராப்பு பேர் வந்து அஞ்சு பீஸ் இருக்கும் வெடிச்ச உடனே வெளியில வந்து ஒரு ஆறு சக்கர வெளியே சுத்தும் படத்துல பாக்கிறீங்க பார்த்தீங்கன்னா வெடிச்சு கீழே வந்து ஆறு சக்கர தனித்தனியா சுத்தும் அந்த மாதிரி கான்செப்ட்ல வச்சிருக்காங்க புசுவான ரெட் அண்ட் கிரீன் வரது லக்கி லக்கி அஞ்சு பீஸ் தான் இருக்கும் அந்த ரெட் அண்ட் கிரீன் வந்து கலர் வந்து நல்ல கலர் தெரியும் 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 அந்த கிரௌண்ட்ல வந்து ரெட் கிரீன் சூப்பரா தெரியும் பார்க்கவே நல்லா காக்கவே நல்லா கலந்து தான் இருக்குனே சூப்பர்ண்ணே அடுத்து இதுன்னு ஓப்பர் வந்து ஓல்டு இஸ் கோல்டு நம்ம நயன்டிஸ் எயிட்டி கிட்ஸ்க்காண்டி ஓலை ஓல வெடி மாதிரி இருக்கு அதே மாதிரி தான் இப்போ டிஜிட்டலாக வந்திருக்கு அதை வெடிச்ச உடனே கலர் பேப்பர் வரும் கலர் பேப்பர் கலர் பேப்பர் ஆகும் ரிஜிஜினல் ஓலை வெடிக்காது ரிஜிரிட்னு ஓலை வடில ஓகே ஓகே அது மாதிரி இதுவும் டோரிமெனும் ஆமாம் அப்புறம் கிட்ஸுக்கு பிடிச்ச டோரிமேன் மேன் நம்ம படத்தில் அந்த இமேஜில் எப்படி வருமோ தலைக்கு மேலே சக்கரை சுற்றிக்கிட்டே வர மாதிரி அதே மாதிரி சுத்திட்டே வருது அடுத்தனோ அண்ணே இது ஒரு டென்ஸ் ஹவர் தானே இது

அண்ணே நம்மகிட்ட பட்டாசு கலெக்ஷன் நிறைய இருக்குன்னு சிவகாசியில் என்னென்ன பட்டாசு இருக்கோ அது எல்லாமே நம்மகிட்ட மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது ஒவ்வொன்றுக்கும் நம்ம விலை சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா டைம் போகும் வீடியோ லென்த்தாக போய்கிட்டு இருக்கோம் அதனால் எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் நீங்கள் பட்டாசோட ரேட்டை பார்க்கணும் அப்படின்னா நம்ம வெப்சைட் ஆரோ ஓ டாட் காம் வெப்சைட் கீழே லிங்க் கொடுத்துருப்பாங்க அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள் உங்கள் டவுட் எல்லாமே க்ளியர் ஆகிரும் பட்டாசு எல்லாமே இருக்கும் நைன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் அது ஹோல்சேல் ரேட்டில் நம்ம மட்டும் தான் கொடுக்குறோம் அண்ணே லட்சுமி பார்த்தோம்

எப்போ இதில் எவ்வளோ டைமிங் வரும் பேசிக்கா நான் டைமிங் ஒரு ஷார்ட்டுக்கு ரெண்டு டு மூணு செகண்ட்டு மேலே போகணும் போகிற செகண்ட் இருக்கு செகண்ட் வச்சு நம்ம ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம கணக்கு வச்சு கணக்க வச்சிக்கலாம் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா வீடியோட ஃபேமிலியாக வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட்டு சொன்னால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வித விதமான பட்டாசுலாம் சத்தியமாக நானும் பார்த்தது இல்லை கண்டிப்பாக பார்க்குற வியூர்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துட்டு நினைக்கிறேன் அதாவது ஒருத்தர் உங்களுக்கு இந்த பட்டாசுலாம் எப்படி ஆர்டர் பண்ணி வாங்குறதுனா பட்டாசு நம்மட்டை ஆர்டர் பண்ணுறது வந்து கூகுளிலே நம்ம ஆரோ கிராகஸ் டாட் காம் போட்டீங்கன்னா டபுள்யூ டபுள் ஆரோ கிராக்ஸ் டாட் காம் போட்டிங்கன்னா நம்ம லிங்க் வந்துடும் அதிலேயே ஓப்பன் பண்ணி பிரைஸ் ப்ராடக்ட்டோட ஃபோட்டோ ரேட்டு டிஸ்கவுண்ட் எல்லாமே வந்துடும் அது போக நீங்கள் சொல்லுங்கள் அது போக நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஹாய் ஒரு மெசேஜ் பண்ணால் லிங்க் அனுப்பிச்சிடுவோம் ப்ரைஸஸ் அனுப்பிச்சிரும் அப்படி நீ ஆர்டர் போட்டோன்னா நாங்களே கூப்பிட்டு எத்தனை நாள் டெலிவரி கொடுப்போம் ஒன்னா டூ டேஸ்ல டெலிவரி கொடுத்துருவோம் டெலிவரி நீட்டாக வாட்ஸில் பேக் பண்ணி அனுப்பிவிட்டு இருக்கீங்களா எத்தனை நாள் ஆகும் நம்ம ட்ரான்ஸ்போர்ட்டில் கேட்டுவிட்டு இத்தனை ஆகும் நம்ம கன்சியூ கஸ்டமர்ட்டே விளக்கமாக கொடுத்துருவோம் நம்ம ஸோ ரொம்ப சூப்பரான விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க டெஃபரெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வெப்சைட் கடை மீனா கடை அட்ரஸ் டேரக்ட்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னா இங்கே வெடிச்சு கட்டுறக்குலாம் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி ஸோ அது எப்படி அதான் டேரெக்டாக நம்ம கடைக்கு எப்படி வரும் ஏன்னா நானே கன்ஃப்யூஸ் ஆகிட்டு ஏகப்பட்ட கடை இருக்கிறீங்க நம்ம கடைக்கு எப்படி வரும் டீட்டெயில் சொல்லிருக்கீங்க ஏன்னா நம்ம கடைக்கு வந்து சிவகாசி டு சாத்தூர் ரோட்டில் பேராபட்டின்ற பக்கத்தில் எம்எஸ்எஸ் ட்ரான்ஸ்போர்ட் இருக்குது நேர்பை அதுக்கு பின்னாடி தான் பேக் சைடு இருக்குது பேக் சைடே நம்ம எம்எஸ்எஸ் ட்ரான்ஸ்போர்ட்டு என்ன யார் கேட்டாலும் சொல்லுவாங்க அதுக்கு பின்னாடி நம்ம ஆரோ கிராக்கர்ஸ் அங்கே தான் இருக்குது நீங்கள் இதுக்கு கூட கன்ஃபியூஸாக அடிக்க வேண்டாம்ங்க இவங்களோட மேப் லொக்கேஷன் ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் டீடைல் தான் கொடுத்துருக்கேன் இப்போ நான் மேம் லொக்கேஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நேராக கடைவாசியிலே உங்களுக்கு கொண்டு வந்து இறக்கி விட்ரும் கொஞ்ச உள்ள வந்தீங்கன்னா சிறப்பான பட்டாசு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க சார் ட்ரெண்ட்டாக வந்து பார்த்து வந்து பட்டாசுலாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே அவங்க நம்ப கொடுத்துருக்கோம் மரக்காக பண்ணிக்க இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணிங்க ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் சந்திக்கிறேன் கட்டா